எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரையும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். ஸ்நாக்ஸ் வந்து பசங்க உடனே வேணுமான்னு கேட்டாங்க. நான் போய் கடையில் வாங்காமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சு தான் ஈஸியாக செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் வந்து ரேஷன் அரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு தான் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். ஒரு நாலு தடவை போல் வந்து நல்லா அரிசியை வந்து சுத்தம் பண்ணிட்டேன். இப்போ வந்து சுடுதண்ணியில் தான் வந்து சேர்க்கணும். அதனால் வந்து வடை சட்டியில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துருக்குறேன். இது வந்து லைட்டாக சூடு வந்த பிறகு இந்த அரிசியை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா சூடாகிட்டு இப்போ க்ளீன் பண்ணிக்கிற அரிசியை வந்து அது கூட வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து இப்படி கலந்து விட்டுருங்க, நல்லா அடி பிடிக்கும். ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்க, அரிசி வந்து அரைக்கிற பதத்துக்கு லைட்டாக வெந்துட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியை வடிகட்டிட்டு லைட்டாக ஆற விட்டு இப்போ அரைச்சி எடுத்துட வேண்டியதான். நீங்கள் சாதமாக வேக வச்சிடாதீங்க. குயிக்காக பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யணும்னா இதேமாரி வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வேக வச்சுட்டு ரெடி பண்ணிடலாம். சுடு தண்ணியில் போட்டு அரிசி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு வரமிளகாய், ஒரு பீஸ் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் மிளகு, தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே வந்து சேர்த்து இப்போ வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி, தேங்காய், வரமிளகாய் வந்து மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு இப்போ வந்து சேர்த்துங்க. நான் வந்து ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி, மிளகு, அரை கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் சமைச்ச ஒரு கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் அரைச்சிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மத்தியானம் சமைச்ச சாப்பாடை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு பதத்துக்கு, வடை தட்டுற பதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இது என்ன தான் செய்ய போகிற வடையா?
நீங்கள் பாருங்களேன், ரொம்ப தண்ணி ஆகிட்டா கூட இன்னும் கொஞ்சம் சாதம் கூட வந்து சேர்த்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இது கூட வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து கசக்கி விட்டுக்கலாம். நீங்கள் சீரகத்தூள் இருந்தால் கூட சேர்த்துங்க.
தேவையான அளவு வந்து சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூட வந்து துருவி வச்சுக்கிற கேரட்டையும் வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கேரட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே வந்து சேர்த்துட்டேன். இப்போ இதோட வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். இட்லி பானை வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து வடை மாதிரி தட்டி எடுத்து வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு எனக்கு வாழை இலை கிடைக்கல.
இப்போதைக்கு நீ வாழலையா?
இல்லை, இப்போ போய் நான் எங்கே ரெடி பண்ணுறது? வீடு அங்கே கிராமமாக இருந்தோன்னா உடனே வெட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, தட்டி தட்டி எடுத்து வைக்க வேண்டியதான். இங்கே பாருங்க, இதே போல் ஒட்டாமல் வரணும். இப்போ என்ன பண்ண வரேன்னா
எண்ணெய் இல்லாத வடை.
எண்ணெய் இல்லாத வடை. இங்கே பாருங்கள், இதே போல் தான் இப்போ வந்து தட்டி தட்டி அதில் எடுத்து வைக்க போகிறேன். உங்களுக்கு எந்த சேஃப்னாலும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் வைக்கிறேன். இந்த தட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், இதே போலவே வந்து எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு கையில் ஒட்டணுன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டுங்க. அதெல்லாம் சூப்பராக வடை ரெடி ஆகிடும். எண்ணெய் யூஸ் பண்ணாமல் சூப்பராக நம்ம ரேஷன் அரிசி வச்சு வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு சத்தான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க.
இந்த.
கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷம் தான் ரெடி பண்ணுறதுக்கு, பத்து நிமிஷம் அரைக்க வேக வைக்க பத்து நிமிஷம். நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வடை வந்து பத்து ரூபான்னு வாங்குவோம். ஒரே கிளாஸ் தான் வந்து அரிசி எடுத்தேன். இப்போ இதிலே எத்தனை வடை வந்துட்டு பாருங்க. ரெடி பண்ண மாவை வந்து இப்போ தட்டி வச்சுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து வேகட்டும், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம வீட்டில் இருந்த ரேஷன் அரிசி வச்சு சூப்பராக வந்து எண்ணெய் இல்லாமல் வந்து வடை ரெடி பண்ணியாச்சு. இந்த பாதி இருக்குது பாருங்கள்.
சூப்பராக சூப்பராக வந்து வடை வந்துட்டு. இதை அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ரெடி ஆகிட்டு எண்ணெய் இல்லாத வடை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன் ரேஷன் அரிசி வச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்தானது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலையும் வந்து ரெடி ஆகிருக்குது. இது வந்து சாப்பிட எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட கலந்து இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம் அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. ரெடி. விளையாண்டுட்டு களைச்சி போய் வந்திருக்கான் பப்ளு. எப்படி இருக்குது?
டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
பப்ளு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கான். இப்போ தான் விளையாண்டுட்டு வந்தான், வேர்த்து ஊற்றுவது விளையாண்டுருக்கிறான். பசங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். இப்போ நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ரேஷன் அரிசி வச்சு சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த டயத்துலனாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.